வணக்கம் உறவுகளே, இன்று அட்சய திருதியை பற்றி உங்களுக்கு கூற இருக்கிறேன். 10/5/2024 சித்திரை மாதம் அமாவாசைக்கு பின் மூன்றாம் நாள் வரும் அட்சய திருதியை. சய என்றால் அழிவு, அட்சய என்றால் அழிவற்றது, அதாவது அள்ள அள்ள குறையாதது. அட்சய திருதியை நாளில் திரௌபதிக்கு அட்சய பாத்திரம் கிடைத்தது. பிரம்மதேவர் படைத்தல் தொழிலை ஆரம்பித்தது. குபேரனுக்கு சங்கநிதி பதுமநிதி கிடைத்தது. தேய்ந்து வந்த சந்திரனை திருமுடியில் தரித்து வளரச் செய்தது இந்நாளில். குசேலர் திருதிய நாளில் தான் கிருஷ்ணனிடம் சென்று அவருடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கியது. அவல் வாங்கி கிருஷ்ணனின் கோயிலுக்கு கொடுத்து நிவேதனம் செய்து தானம் கொடுத்தால் நல்லது. இந்நாளில் செய்யும் காரியம் குறைவின்றி வளர்ந்து கொண்டே இருக்கும். பொன் பொருள், ஆடை, உப்பு, மஞ்சள் நீங்கள் எது வேண்டுமானாலும் வாங்கலாம். இந்நாளில் பகல் மரண யோகம் 1 மணி வரை இருக்கிறது. பகல் பொழுது அவாமா இருக்கிறது. அதனால் மாலை 6 மணிக்கு பின் வாங்கினால் நல்லது. பகல் பொழுது கோவிலுக்கு சென்று தான தர்மங்கள் செய்யலாம். இந்நாளில் எல்லோரும் இயன்றளவு தான தர்மம் செய்து நலமாக வாழ என்னுடைய மனப்பூர்வமான நல்லாசிகளை கூறி, என்னுடைய இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் அனைவருக்கும் மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.